இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியத்துக்குட்பட்ட பல்லவாடா பகுதியில் இருளர் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் பிள்ளைகள் பள்ளிகளில் படிக்க தேவையான சாதி சான்றிதழ் கிடைக்காமல் இருப்பதால் பல்வேறு நலத்திட்டங்கள் கிடைக்கவில்லை எனவும் குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாவதாகவும் இருளர் பழங்குடியின மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பழங்குடியின மக்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்க கோரி விசிக சார்பாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாவட்ட நலக்குழு நீலவானத்து நிலவன் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து கோரிக்கை மனு அளித்தனர்.
அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல உறுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் பல்லவாடா என்ற கிராமத்தில் ஒரு மேட்டு பகுதியில் கிட்டத்தட்ட 45 குடும்பங்கள் குடிசைகள் அமைத்து கொண்டு வாழ்கிறார்கள். அந்த மக்களுக்கு இதுவரை மின்சார விளக்கே இல்லாமல் இருட்டிலே வாழ்ந்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் குழந்தைகளெல்லாம் உயர்நிலை பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒருவருக்கு கூட சாதி சான்றிதழ் இல்லை. சாதி சான்று இல்லாத காரணத்தால் அவர்கள் மேற்கொண்டு படிக்கவும், அரசு வழங்குகின்ற நலத்திட்டங்களை பெறவும், அரசு வழங்குகின்ற தொகுப்பீடுகள் மற்றும் பட்டாக்கள் பெறுவதற்கும் அவர்களுக்கு எந்த வசதியும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் சந்தித்து அந்த மக்களோடு சென்று நான் இன்றைக்கு மனு கொடுத்தேன். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என்று RDO பொன்னியிடம் அது ஒப்படைத்திருக்கிறார். அவர் விசாரித்து நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை நாங்கள் இருக்கட்டும்.
கரூர் மாநகராட்சியில் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 710 ரூபாய் தினக்கூலியாக வழங்க மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு செய்தது. ஆனால் தற்போது வரை ஒப்புக்கொண்டபடி மாநகராட்சி நிர்வாகம் தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்காமல் அலைக்கழிப்பதாக கூறப்படுகிறது.
இதனை கண்டித்து கரூர் மாநகராட்சி வாயில் முன்பு விசிக மாநகர செயலாளர் பாலசிங்கம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல், மாநகர பொருளாளர் சதீஷ் நிலவன், மாநகர செயலாளர் முரளி, அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் சுரேந்தர், மாவட்ட தொண்டரணி செயலாளர் மணிமாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் ஒப்புக்கொண்டபடி நாள் ஒன்றுக்கு ரூபாய் 710 கூலியை வழங்க வேண்டும், மாதந்தோறும் 5ஆம் தேதி இந்த ஊதியத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும், தூய்மை பணியாளர்களுக்கு வாரம் ஒரு நாள் விடுமுறை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் கோஷங்கள் எழுப்பினர். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்று மதுரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் மதுரை தல்லாக்குளத்தில் இருந்து பேரணியாக சென்று அவுட் போஸ்டில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்றனர். அப்போது ஆம்புலன்ஸ் வாகனத்தை தவறாக பயன்படுத்தி ஆம்புலன்ஸுக்கு பின்னால் ஆட்சியர் காரில் பயணித்தார். இதனால் ஆதரவடைந்த விசிகவினர் தேர்தல் அங்கீகார பேரணியை சீர்குலைக்க முயற்சி செய்த மதுரை மாவட்ட ஆட்சியர் மீது முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் தீபம் சுடர்மொழி தலைமையில் தல்லாகுளத்தில் உள்ள தபால் தந்தி அலுவலகத்தில் ஏராளமானோர் முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக முதலமைச்சருக்கு போஸ்டல் கார்டு அனுப்பக்கூடிய போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அது என்ன ஏன் காரணம்னா, இன்றைக்கு உள்ள ஆட்சியாளர் வந்து IAS படித்தவர் இல்லை, பத்திர ஆபீசர் வந்து வேலை பார்த்தவர். அவரை வந்து அண்ணன் வந்து மூர்த்தி அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியாளராக வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. அந்த அம்மா வந்து சாதி வன்முறை தூண்டு வகையில வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா முதலமைச்சர் வந்து மதுரை மாநகரில் வந்து சிட்டிக்குள்ள வந்து 12,000 பேருக்கு வந்து பட்டா கொடுக்கறதாக அறிவிச்சாரு. ஆனா இது நாள் வரையும் வந்து ஒரு பட்டாவே கொடுக்கல. அரசு அதிகாரிகளும் எந்த வேலையுமே செய்யல. ஏன்னா இதை வந்து மக்கள் ரீதியா வந்து நாங்க ஆட்சியாளரை போய் கேட்கும் போது அதெல்லாம் நடைமுறைக்கு வரும், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாமல் பேசுகிறார். விடுதலை ஏப்ரல் 14 வந்து 5 லட்சம் பேர்களை வந்து திரட்டி வந்து பேரணி நடத்துறோம். ஒரு பெரிய சித்திர திருவிழாவாக வந்து அம்பேத்கர் பேரணி நடத்துறோம். அந்த பேரணியை கலைக்கும் நோக்கத்தில் வந்து ஆம்புலன்ஸை முன்னாடி விட்டு மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா பின்னாடி வர்றாரு. நாங்க வந்து உண்மையிலேயே வந்து அதுல ஆம்புலன்ஸ்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வர்றாங்க, பேஷண்ட் வர்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். ஆனா உள்ள கூடி பார்க்கும்போது எந்த பேஷண்ட்டுமே இல்லை. 108 வாகனத்தை முன்னாடி விட்டு பின்னாடி ஆட்சியாளர் வண்டி வருது, அந்த அம்மா வருதுன்னா அது எவ்வளவு ஒரு பெரிய மோசம். அந்த பேரணியவே கலைக்கிறதுக்கான ஏற்பாடு அந்த அம்மா வந்து செஞ்சிருக்குது. ஏன்னா மதுரை மாநகரத்துல எத்தனையோ எத்தனையோ வழிகள் இருக்கு. அந்த வழியெல்லாம் செல்லாம பேரணிக்குள்ள வந்து ஆம்புலன்ஸை கொண்டு வந்து வர்றதுன்னா அப்ப அந்த பேரணியோட நோக்கமே என்னன்னு தெரியாம இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சியாளரை வந்து பணி நீக்கம் செய்ய வேணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறோம் அந்த போஸ்ட் கார்டு அனுப்புறதுக்கு. இன்னும் நாங்க வந்து எப்படி 5000 போஸ்ட் கார்டு வந்து முதலமைச்சருக்கு வந்து நாங்க அனுப்புவோம். உடனடியாக முதலமைச்சர் வந்து பணி நீக்கம் செய்யணும். ஏன்னா அந்த அம்மா வந்து IAS படிச்ச அம்மா இல்ல, மக்களை வந்து அறியாத அம்மா. அது வந்து தன்னோண்டித்தனமா வந்து செயல்பட்டு இருக்கு. தயவு செய்து நீ முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோளா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி எவ்வளவோ நாளா வச்சிருக்கிறோம். இது வந்து போஸ்டல் கார்டு மூலியமா வந்து முதலமைச்சருக்கு அனுப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாங்களும் சொல்லி சொல்லி பார்க்குறோம், யாருமே கேட்கறது மாட்டம் இல்லை. இன்னும் வந்து நிறைய டெய்லி வந்து அனுப்பிச்சுக்கிட்டே இருப்போம். முதலமைச்சருக்கு வந்து நாங்கள் வந்து தகவல் சொல்லிக்கிட்டே இருப்போம். எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
இப்ப என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க கடிதத்துல?
ஏன்னா இது மாவட்ட ஆட்சியாளர் வந்து அரசுல வந்து எந்த வேலையுமே இல்லை. நீங்க போய் பார்த்தாலே தெரியும். மாவட்ட ஆட்சியாளர் முதலமைச்சர் எல்லா திட்டங்களையும் வந்து அறிவிக்கிறாரு. ஆனா அந்த அறிவிச்ச திட்டம் வந்து இங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல நடைமுறைக்கு இல்ல. ஏன்னா 12,000 பட்டா வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறார். அது யாருக்குமே கொடுக்கல. ஏன்னா இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா கூட அந்த வேலை நடக்குது நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா எந்த வேலையுமே இல்லை. இப்ப சிட்டிக்குள்ள உள்ளவங்க என்ன செய்வாங்க? வீடு வாசல் இல்லாம தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த முதலமைச்சர் வந்து பட்டா கொடுக்க போறாரு? ஏன்னா ஆட்சியாளர் தலைமையிலே வந்து பட்டா கொடுக்கறதுக்கான அறிவிப்பு இருக்குது. இந்த ஆட்சியாளரை வேலை செய்யலைன்னா என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு திங்கக்கிழமை மனு கொடுத்துருக்குறாங்க. மனுவை வந்து இத்தனை மனு வந்திருக்குன்றாங்க. ஆனா அந்த மனுக்கு வந்து வேலையே இல்லை.
மனுவை தாக்கல் சொல்றேன்.
என் பேரு தீபம் சுடர்மொழி. நான் மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறேன்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி காணை ஒன்றியத்துக்குட்பட்ட வெங்கமூர் கிராமத்தில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த நபர் ஒருவர் இறந்துள்ளார். இந்நிலையில் இறந்தவர் உடலுக்கு மாலை அணிவிக்க பட்டியல் சமூக மக்கள் ஒரு மாற்று சமூகத்தினர் வசிக்கும் பகுதி வழியாக சென்ற நிலையில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு சில நபர் தடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக விசிக காணை ஒன்றிய செயலாளர் ராசை தம்பி தலைமையில் விசிகவினர் அனந்தபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதையடுத்து இரு சமூக மக்களையும் அழைத்த காவல்துறையினர் அறிவுரையும் ஆலோசனைகள் வழங்கி சமாதானம் செய்தனர். இந்த நிகழ்வில் முகையூர் ஒன்றிய செயலாளர் பழக்கடை முருகன், அனந்தபுரம் நகர செயலாளர் காத்தமுத்து, ஒன்றிய துணை செயலாளர்கள் சரவணன், முருகதாஸ், வெங்கமூர் சிவகொழுந்து, செல்வம், சிவா, சுரேஷ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவபாலன் பிரபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குமரி மாவட்டத்தில் தனியார் கடை ஒன்றில் ஒட்டப்பட்ட போன்பே ஸ்டிக்கர் ஒட்டி பொதுமக்களிடம் லாவகமாக பணம் பறிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் குமரி மாவட்ட விசிகவின் மாநகர மாவட்ட செயலாளர் அலிகாலை தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் செய்தி தொடர்பாளர் பாவலர் ரியாஸ், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் ராணி மணிகண்டன், தெற்கு மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு, வர்த்தக அணி மாவட்ட அமைப்பாளர் சின்ன கண்ணு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மாவட்ட அமைப்பாளர் சுபாஷ், குமரி கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் தொல்காப்பியன், பாவலர் ரியாஸ் நாகராஜன் மற்றும் ஏனைய சிறுத்தைகள் கலந்து கொண்டனர்.
நாகர்கோவில் மாநகராட்சி பகுதியில் உள்ள அசிசி காம்ப்ளெக்ஸில்
இயங்கி வரும்
இயங்கி வரும் அசிசி ஃப்ரூட்ஸ் என்ற நிறுவனத்தை எங்களுடைய கட்சியினுடைய வர்த்தக அணி அமைப்பாளர் திரு சின்னக்கனி அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அவருடைய கடையில் போன்பே ஸ்லிப் 6 இடங்களில் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் ஒரு வருட காலமாக ஒரு ஸ்லிப்பின் மூலம் வேறு ஒரு நபருக்கு பணம் போவது தற்போது ஒட்டி ஒரு வருடம் ஆகிறது. தற்போதுதான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதை ஸ்கேன் செய்து பார்த்தால் அனி ஸ்டோர் என்கிற
இன்னொரு நபர் பூதபாண்டியை சேர்ந்த
இன்னொரு நபர் பூதப்பாண்டியை சேர்ந்த ஒரு நபருக்கு போய் கொண்டிருக்கிறது. அவருடைய பேரு நரேஷ் என்கிற நபர். அந்த போன்பே ஸ்லிப் ஒட்ட வர்றது முழுக்க முழுக்க அந்த போன்பேயினுடைய மேனேஜர் முத்துக்குமாருடைய ஆட்கள் மட்டுமே வருவார்கள்.
போன்பே
வேறு யாரும் அங்கு வந்து ஒட்டுவதில்லை. முத்துக்குமாரை தொடர்பு கொண்டு கேட்டால் அப்படியா என்று கேட்கிறார். அதற்கு காரணம் 3 நாட்களாக அந்த ஸ்டிக்கருக்கு மேல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறோம், அந்த ஒரு வெள்ளை பேப்பர் ஒட்டுறோம்.
எஸ்பிட்ட கொடுங்க.
அதுல 3 நாளா யாரும் பணம் போடல.
கண்டுபிடிச்சதுனால
நாங்க கண்டுபிடிச்சு இதனால அங்க இருந்து வர்றாங்க. முத்துக்குமார் ஒரு ஆளை அனுப்புறாரு. 3 நாளா பணம் வரல, என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவரு தெரியாத மாதிரி ஒரு ஆளை அனுப்புறாரு. வரவனை பிடிச்சு உட்கார வச்சுட்டோம். முத்துக்குமாரை வர சொல்லுன்னு சொல்லி உட்கார வச்சு முத்துக்குமார்கிட்ட கேட்டா எனக்கு தெரியாது, என்ன நீங்க உனக்கு முடிச்சு நான் எஸ்பி சார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறோம்னு சொன்னதுக்கு எவன்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணு, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, உனக்கு சோழியை பாருன்னு சொல்லி இருக்கிறாப்ல. அதாவது இது ஒரு மாநகராட்சியுடைய முக்கிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடை. இது திட்டமிட்டு இது குமரி மாவட்டம் முழுவதும் இந்த ஏழைகள் படிக்காத மக்களுடைய கடைகளில் இந்த மாதிரி ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய மோசடியாக இருக்கிறது. சுமார் ஒரு வருடம் டெய்லி 500 ரூபாய் வச்சு கூட அதுல போட்டா கூட சுமார் 2 லட்சம் ரூபாய் இவருடைய சொந்த பணம் முத்துக்குமாருக்கு போயிருக்கிறது. ஆதலால் உடனடியாக நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் அவரை பிடித்து நடவடிக்கை எடுத்து குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும் என்று நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மாவட்டம்.
கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அடுத்த அம்பலவாணன்பேட்டையில் கடந்த 24ஆம் தேதியன்று சாதி வெறியர் முருகவேல் என்பவர் தலித் சமூகத்தை சார்ந்த லட்சுமிகாந்தன் என்பவரை கத்தியால் தலையில் வெட்டியுள்ளார். இது சம்பந்தமாக இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. இதுகுறித்து குள்ளஞ்சாவடி காவல்துறை வழக்கு பதிவு செய்து ஆதிக்க சமூகத்தை சார்ந்த முருகவேல் மற்றும் வெட்டப்பட்ட லட்சுமிகாந்தன், ராபர்ட் ராஜமூர்த்தி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் முருகவேலை தலித் சமுதாய மக்கள் தாக்கியதாக பொய்யான வீடியோ ஒன்றை ஆதிக்க சாதியினர் வெளியிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவர்கள் அளித்த பொய்யான புகாரின் பேரில் காவல்துறையினர் அம்பலவாணன்பேட்டை தலித் இளைஞர்களை கைது செய்து வந்துள்ள நிலையில் இரவு அமர் என்ற கல்லூரி மாணவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதனை கண்டித்தும் விசிக மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் ஜெயக்குமார், ஜான்சன், இளையராஜா, சிவசக்தி, கௌசல்யா மற்றும் குள்ளஞ்சாவடி நகர செயலாளர் அம்பேத் சுந்தர், பாலமுருகன் மற்றும் அம்பலவலன்பேட்டை சேர்ந்த பொதுமக்கள், பெண்கள் ஊர்வலமாக சென்று குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு புகார் மனு அளித்தனர். இந்நிலையில் இந்த பேட்டைக்கு தலித் சமூகத்தை சார்ந்த விஜயமூர்த்தி என்பவர் வேலை நிமித்தமாக சென்றுள்ளார். அப்போது அவரிடம் அப்பகுதியை சேர்ந்த ஆதிக்க சாதியினர் தகராறில் ஈடுபட்டு தாக்கியதோடு சாதி பெயரை சொல்லி இழிவாக பேசியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த விஜயமூர்த்தி மீட்ட பொதுமக்கள் சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க கோரியும் சாதி வெறியர்களை கைது செய்ய கோரியும் விசிக கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார், மாநில பொறுப்பாளர் ஜான்சன், ஒன்றிய பொறுப்பாளர் இளையராஜா, சுந்தர், மேற்கு ஒன்றிய செயலாளர் சிவசக்தி, மகளிரணி மாவட்ட செயலாளர் கௌசல்யா, குறிஞ்சிப்பாடி நகர செயலாளர் பாலமுருகன் உள்ளிட்டோர் குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் புகார் அளித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை கோயம்பேட்டில் நடைபெறும் வணிகர் அணி நடத்தும் தேர்தல் அதிகார திருவிழா மற்றும் மே தின விழா வருகிற மே 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தனியார் மண்டபத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்ட மேலிட பொறுப்பாளர் விஜயரங்கன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நாகை மண்டல துணை செயலாளர் காமராசு, மாநில துணை செயலாளர் ரியாஸ்கான், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஸ்டாலின், நகர செயலாளர் இனிய தமிழன், ஆதி மோகன், சங்கர், கலைவேந்தன், பெருவழுதி, மணிமாறன், தளபதி, பாபு, கார்த்திக், இளம்பருதி, சிவகுமார், மோசஸ் வளவன், சிறுத்தை சிவா, ஞானவல்லி, விஜயபாலன், விசிக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் குள்ளஞ்சாவடி அருகே உள்ள அம்பலவாணன்பேட்டை கிராமத்தில் கடந்த 24ஆம் தேதி பெண்கள் ஒரு இல்ல நிகழ்ச்சிக்காக சீர்வரிசை எடுத்து செல்வதற்காக அங்கே நின்றிருக்கிறார்கள். அப்போது அந்த வழியாக சென்ற முருகவேல் உள்ளிட்டனர் அவர்களை ஆபாசமாக பேசி திட்டியிருக்கிறார். சாதி பெயரை பயன்படுத்தியிருக்கிறார். உடனடியாக அம்பலவாணன்பேட்டையைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகளும் தலித் இளைஞர்களும் முருகவேல் தாயாரிடம் போய் முறையிட்டிருக்கிறார்கள். உன் மகனால் தொடர்ந்து ஊரில் பிரச்சனை வருகிறது, சாதிய மோதல்கள் ஏற்படுகிறது, தொடர்ந்து உன் மகனால் தான் ஊரில் கலவரம் ஏற்படுகிறது என்று முறையிட்டிருக்கிறார்கள், வலியுறுத்தியிருக்கிறார்கள். அவன் செய்த தவறை சொல்லியிருக்கிறார்கள். இதை உள்ளே வீட்டின் உள்ளே இருந்து பார்த்து கொண்டிருந்த முருகவேல் வெளியே வந்து சாதி பெயரை சொல்லி என் வீட்டில் உங்களுக்கு என்னடா வேலை என்று திட்டியிருக்கிறார். அதோடு மட்டுமில்லாமல் ஒரு 5 நிமிடம் கழித்து, சரி நாமெல்லாம் வந்திருக்கிறோம், இளைஞர்கள் வந்திருக்கிறோம், தவறை சுட்டி காட்டுகிறோம் என்று உள்ளே சென்று விட்டான் என்று நினைத்த போது ஏற்கனவே வைத்திருந்த வீட்டில் வைத்திருந்த கத்தியால் லட்சுமிகாந்தன் என்பவனை வெட்டியிருக்கிறான், தலையில் வெட்டியிருக்கிறான். இதை பார்த்தவுடன் கூட இருந்த இளைஞர்கள் கொதிப்படைந்து எப்படி நீ வெட்டினாய் என்று தள்ளுமுள் ஏற்பட்டு தாக்கியிருக்கிறார்கள். தாக்கிய போது காவல்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற நோக்கில் அவனை அழைத்து கொண்டு வந்திருந்திருக்கிறார்கள். இதை தவறுதலாக சித்தரித்து விடுதலை சிறுத்தைகள் ஏதோ முருகவேல் எந்த தவறும் செய்யாதவன் போலவும், முருகவேல் நிரபராதி போலவும், விடுதலை சிறுத்தைகளும் தலித் இளைஞர்கள் தான் தவறு செய்து விட்டது போலவும் சில ஊடகங்கள் தவறான செய்திகளை பரப்புகிறார்கள். அது முற்றிலும் தவறானது. லட்சுமிகாந்தை முருகவேல் தான் கத்தியால் வெட்டுகிறான். வெட்டி ரத்தம் சொட்ட சொட்ட அவன் வீட்டிற்கு நியாயத்தை சொல்ல சென்றவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் தலித் இளைஞர்களும். அவர்கள் வெட்டுப்பட்ட ரத்தத்தை பார்க்கிற போது எதுவுமே சொல்லாமல் நீ வெட்டியது நியாயம்தான், முருகவேல் செய்தது நியாயம்தான் என்று விட்டுவிட முடியுமா? அவன் செய்தது குற்றம் என்று அங்கிருந்த இளைஞர்கள் அவனை தாக்கியிருக்கிறார்கள். ஒன்றும் பெரிய கத்தியாலோ அருவாலோ தாக்கவில்லை, கையால் தாக்கியிருக்கிறார்கள். போகிற வரை, காவல்துறையினர் போகிற வரை உன்னால் தாண்டா ஊரில் பிரச்சனை ஏற்படுகிறது ஏற்படுகிறது என்று வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். இதை பார்த்து ஏற்கனவே நாம் மருத்துவமனையில் போய் பார்த்து அவர்கள் என்ன கேட்டார்களோ, இந்த இரண்டு சமூகத்திற்கும் இடையான ஒரு பிரச்சனை வரக்கூடாது, சாதிய கலவரம் ஏற்படக்கூடாது, சாதிய மோதல்கள் உருவாகக்கூடாது, பதட்டம் உருவாகக்கூடாது என்கிற அடிப்படையில் காவல்துறை கேட்டுக்கொண்டது இணங்க நாமும் சமூக பதட்டத்தை உருவாக்கக்கூடாது என்பது சமூக நலத்தை விரும்பி நம்முடைய சிகிச்சை பெற்று வந்த வெட்டுப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த லட்சுமிகாந்தனை காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அவனோடு இருந்த தம்பி ராபர்ட்டை ஒப்படைத்திருக்கிறோம். அவனோடு இருந்த தம்பி ராஜமூர்த்தி ஒப்படைத்திருக்கிறோம். இன்றைக்கு கூட ஒருவனை ஒப்படைத்திருக்கிறோம், அமர் என்கிற பையனை, அமர் என்கிற கல்லூரி மாணவனை பிடித்திருக்கிறார்கள். ஆனால் அவங்க தரப்பில் முருகவேலை கைது செய்திருக்கிறார்கள். நேற்று இரவு விஜயமூர்த்தி என்பவர் அவர் வீட்டுக்கு போவதற்கு முன்னால் அவருடைய மகள் அவருக்கு போன் செய்து, அப்பா இங்கே காவல்துறை நிறைய பேர் இருக்கிறார்கள், நீ வீட்டிற்கு வர வேண்டாம், வந்தால் உன்னை கைது செய்து விடுவார்கள்ப்பா, நீ வர வேண்டாம்ப்பா என்று அந்த அவருடைய மகள் கெஞ்சியதன் பெயரில் அவர் அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய வன்னிய சமூகத்தைச் சேர்ந்த அவருக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய கலியமூர்த்தி என்பவர் வீட்டிற்கு போய் அவர் கொட்டாவி சாவி வாங்கிட்டு வந்து உறங்க சென்றிருக்கிறார். இது எப்படியோ கேள்விப்பட்டு அல்லது அவர்கள் எதற்கோ திட்டமிட்டு கூடியிருந்தவர்கள் சராமாரியாக ஈட்டியால் குத்தி தாக்கி அவர் இன்றைக்கு கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஆனால் இதுவெல்லாம் மறைத்துவிட்டு அவரை காவல்துறைக்கு அழைத்து சென்ற அப்பாவி தலித் இளைஞர்கள் மீதும் விடுதலை சிறுத்தைகள் மீதும் வழக்கு பதிவு செய்வது என்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது, கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது. எனவே சமூக நல்லிணக்கம் ஏற்படுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் துணை நிற்போம். அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் விரும்புகிறோம். அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு என்னென்னலாம் சொன்னார்களோ அதையெல்லாம் நாம் ஊர்க்கூட்டம் போட்டு பேசி நாம் பிரச்சனையை சுமூகமாக முடிப்பதற்கு தீர்வு கண்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த ஊர் மக்களே திரண்டு வந்து விட்டார்கள். காவல்துறை கண்காணிப்பாளரை சந்திப்பதற்கு வந்து விட்டார்கள். வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு காவல்துறை கண்காணிப்பாளரை போய் சந்தித்து முறையிட்டு இருக்கிறோம். அவரும் எங்களுடைய மனுவை பெற்றுக்கொண்டு நாங்கள் சொன்னதெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நானும் சமூக ஒற்றுமையைத்தான், சமூக நல்லிணக்கத்தான் விரும்புகிறோம். மேலும் யாரையும் கைது செய்ய மாட்டோம். ஒரு சில நபர்களை சரண்டர் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார், ஒப்படைக்க சொல்லியிருக்கிறார். அதையும் நாங்கள் பரிசீலித்து சொல்வதாக சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த பிரச்சனையை ஒரு சாதிய ஒரு தனிநபர் பிரச்சனை. முருகவேல் என்பவன் ஒரு மிகப்பெரிய சாதியவாதி, அவன் மிகப்பெரிய சாதி வெறியன். தொடர்ந்து அவனால் தான் அந்த ஊரில் ஒரு வழக்கல்ல, 2 வழக்கல்ல, 8 வழக்குகள் அந்த முருகவேல் மீது இருக்கிறது. அவன் ஒரு நிரபராதி கிடையாது. ஆனால் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய லட்சுமிகாந்த் அவன் ஒரு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவன். அதன் பிறகு ராபர்ட், அவன் திருமணமாகி நன்றாக குடும்பம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அவன் ஒரு இளைஞன். அதே மாதிரி அந்த மூர்த்தியும் அவன் நல்ல மாணவன். ஆனால் அவன் ஏதாவது குற்ற வழக்குகளில் தொடர்பு உள்ளவர்களா? அவன் ஏதாவது குற்ற வழக்குகள் ஏற்கனவே தொடர்பில் இருக்கிறானா? இல்லை. ஆனால் ஊடகங்களும் ஒரு சார்ந்த எதிர்க்கட்சியும் அரசியல் லாபத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சி இதை தவறாக பயன்படுத்துகிறார்கள். நியாயம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் சமூக பதற்றத்தை உருவாக்க விரும்பவில்லை, சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறோம். எனவே எந்த சாதிய மோதலும் இல்லாமல், எந்த சாதிய கலவரமும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண வேண்டும் என்று காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். காவல் கண்காணிப்பாளர்களும் மனுவை பெற்றுக்கொண்டு உதவி செய்வதாக, நம்முடைய மக்கள் சமூக பதற்றம் இல்லாமல் வசிப்பதற்கு வாழ்வதற்கு துணை நிற்பதாக உறுதியளித்திருக்கிறார்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகில் உள்ள புதுக்கூரைப்பேட்டையை சேர்ந்த மாற்று சமூகங்களைச் சேர்ந்த முருகேசன் மற்றும் கண்ணகி கடந்த 2003ஆம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த கண்ணகியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கண்ணகி மற்றும் முருகேசனுக்கு விஷம் கொடுத்து கொன்று எரித்து கொலை செய்துள்ளனர். இதுகுறித்து விருதாச்சலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். கொலை செய்யப்பட்ட முருகேசனின் தந்தை சாமிக்கண்ணு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2004ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டது. இந்நிலையில் கண்ணகியின் தந்தை துரைசாமி, சகோதரர் மருது பாண்டியன், உறவினர்கள் உள்பட 15 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த கடலூர் சிறப்பு நீதிமன்றம் கடந்த 2021ஆம் ஆண்டு குற்றம் சாட்டப்பட்ட கண்ணகியின் சகோதரர் மருது பாண்டியனுக்கு தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. மேலும் கண்ணகியின் தந்தை துரைசாமி மற்றும் உறவினர்கள் ரங்கசாமி, கந்தவேலு, ஜோதி, காவல் ஆய்வாளர் செல்லமுத்து ஆகிய 12 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இந்த வழக்கில் இருந்து இருவரை விடுதலை செய்து அனுப்பியது. இந்நிலையில் மரண தண்டனை உறுதிப்படுத்த வழக்கை கடலூர் நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பியது. தண்டனை ரத்து செய்யக்கோரி 13 பேர் தரப்பிலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மேல்முறையீட்டு மனுக்களை விசாரித்து வந்த நீதிபதிகள் 9 பேருக்கு விதிக்கப்பட்ட ஆயுள் தண்டனையை உறுதி செய்தது. அவர்களின் மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்தனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கீகார பெருவிழாவை வணிகரணி கோயம்பேட்டில் நடத்துவதென்று முடிவெடுக்கப்பட்டது. தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை உள்ளிட்ட 3 மாவட்டங்களிலும் செயற்குழு ஏற்பாடு செய்து செயற்குழுவில் மயிலாடுதுறையிலிருந்து 200 பேருக்கு மேற்பட்டோர் வருவதாகவும், நாகை மாவட்டத்திலிருந்து 100 பேருக்கு மேலே வருவதாகவும், திருவாரூரிலிருந்து 150 பேருக்கு மேல் வருவதாகவும் வாக்குறுதி அளித்தனர். மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள், மண்டல துணைச் செயலாளர் சு. காமராசு, முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் ஸ்டாலின் மற்றும் திரளான விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் 5ஆம் தேதி காலையில் சீர்காழியிலிருந்து அனைத்து வாகனங்களும் சென்னை நோக்கி புறப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை வரவேற்று கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் முருகேசன் குடும்பத்தின் சார்பில் விருதாச்சலத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மேலும் தமிழக அரசு மத்திய அரசும் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவர்களின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விசிக கட்சி கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal, நகர செயலாளர் முருகன், மண்டல செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய பொருளாளர் ஸ்டுடியோ சக்திவேல், மாவட்ட துணை அமைப்பாளர் பழனிசாமி, ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, சித்தேரிக்குப்பம் மகேஷ், ஒன்றிய பொறுப்பாளர் ஐயாதுரை, ஒன்றிய பொருளாளர் சண்முகம் தேவா மற்றும் குப்புநத்தம் முருகேசன் குடும்பத்தினர் பழனி, மகேஷ், செல்வமணி, செல்வகுமார், சின்று, ஜெயராஜ், பிரேம், ரஞ்சித், சரவணன், வீரா, மேட்டுக்குப்பம் கலை உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் மற்றும் முருகேசன் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
புதுக்குரப்பேட்டை கண்ணகி குப்பநத்தம் முருகேசன் இருவரும் கடந்த 2003ஆம் ஆண்டு ஆணவ படுகொலை செய்யப்பட்டனர். 21 ஆண்டுகள் கழித்து ஆணவ படுகொலை செய்தது கண்ணகியின் தந்தையும் அவருடைய சகோதரர் உட்பட்ட 20 பேர் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை ஏற்க முடியாமல் உயர்நீதிமன்றம் அளித்த தண்டனையை, ஆயுள் தண்டனையும் மரண தண்டனையும் விலக்களிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை கண்ணகியின் குடும்பத்தார் அணுகியிருந்தனர். ஆனால் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் முன்மொழிந்து ஆணவ கொலை என்பது கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது, ஆணவ கொலைகள் இதற்கு மேல் நடக்கக்கூடாது என்று வலியுறுத்தி இன்றைக்கு கண்ணகி முருகேசன் வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அந்த தீர்ப்பை எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தியாகத் தலைவர் வாழும் அம்பேத்கர் அவர்கள் நேற்றைக்கு தன்னுடைய அறிக்கையின் மூலமாக வரவேற்றிருக்கிறார். அதன் அடிப்படையில் கண்ணகி முருகேசன் பிறந்த இடமான, அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட இடமான, அவர்கள் வாழ்ந்த பூமியான பிறந்த மண்ணில் விருத்தாசலத்திலிருந்து அவர்களை குடும்பத்தை சார்ந்தவர்களோடு இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள் எத்தனையோ அச்சுறுத்தல்கள், எவ்வளோ பேரங்கள், இதையெல்லாம் தாண்டி எத்தனையோ சாட்சியங்களை அழிக்க முற்பட்ட போதும் அந்த வழக்கில் பணத்திற்கோ பேரத்திற்கோ அச்சத்திற்கோ கிஞ்சிக்கும் பயந்து போகாமல் துணிந்து நின்று இத்தனை ஆண்டு காலம் சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெற்ற வழக்கறிஞர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், அவருடைய குடும்பத்தாருக்கு இன்றைக்கு நாம் அவர்களின் தலைமையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். என்ன வலியுறுத்தி வருகிறார் என்று சொன்னால், எப்படி இங்கே கண்ணகி முருகேசன் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார்களோ அதுபோல் இன்றைக்கு தமிழகத்திலே எத்தனையோ ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் தடுப்பதற்கு, ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர். எனவே தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும். 2018ஆம் ஆண்டு மத்திய அரசுக்கும் அன்றைக்கிருந்த வாரணவாகி என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் நடைபெற்ற வழக்கில் ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று அன்றைக்கு அந்த நீதிமன்றமும் வலியுறுத்தியது. ஆனால் இத்தனை ஆண்டுகள் ஆகியும் ஆணவ படுகொலை சட்டத்தை, தனி சட்டத்தை பற்றி யாரும் வாய் திறக்கவில்லை என்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது. எனவே எங்களுடைய தலைவரின் கோரிக்கை அறிவித்ததின் பேரில், எங்களுடைய தலைவர் தொடர்ந்து வலியுறுத்ததன் பேரில் ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு இந்த சட்ட போராட்டத்திற்கு